சோவியத் யூனியனில் என்ன நடந்ததோ நரேந்திர மோடி காலத்திலே இந்தியாவில் நடக்கும் இந்தியா துண்டு துண்டுகளாகும் ஒரே ஒரே நாடு என்று அறிவித்திருக்கின்றார் ஒரு நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டு ஆண்டுகளிலே அது கவிழ்ந்து போனால் அப்பொழுது மீண்டும் எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தேர்தல் நடத்துவாரா அல்லது ஒன்றோ இரண்டோ மூன்றோ மாநிலங்களிலே அரசு கவிழுமானால் அப்பொழுது அத்தனை இடங்களுக்கும் சேர்த்து நாடாளுமன்றத்துக்கும் சேர்த்து தேர்தல் நடத்துவாரா இந்த இந்திய அரசியல் சட்டத்தை மாற்றி அமைக்கவும் கூட்டாட்சி தத்துவத்தினுடைய ஆணிவேரை அறுக்கவும் இந்தியாவுக்கு இவையெல்லாம் தீங்கு விளைவிக்கும் ஒருமைப்பாட்டுக்கு அந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு தேசிய இனத்திலும் வளர் இருக்கிறார்கள் நான் தமிழ் தேசிய இனத்தை சேர்ந்த இந்த தேசிய இனங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு நாடாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் ஒரு மொழி ஒரு மதம் ஒரே கலாச்சாரம் ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் சோவியத் யூனியனில் என்ன நடந்ததோ நரேந்திர மோடி காலத்திலே இந்தியாவில் நடக்கும் இந்தியா துண்டு துண்டுகளாகும்